ஏன் நீங்க யாருன்னு சொன்னா உங்க ஒப்பை விட்டு சொத்து குறைஞ்சு வருமா?
ஏன் நீ யாரு சொன்னா உங்க ஆத்தா விட்டு முதல்ல குறைச்சுமா? ஏப்பா அப்புறம் எங்க அப்பா விட்டு முதல்ல நான்
பேசட்டு பாப்பா, என்ன வழி தகத்துல போறீங்க?
பாப்பேன். சப்பு சப்பு கொடுத்துருவேன்.
நான் மூடி முடிச்சாத்து நாய்க்கு போட்டுருவேன்.
ரொம்ப மப்பா பேசக்கூடாது.
ரொம்ப கொப்பா பேசக்கூடாது.
சும்மா இந்த வழுப்பு அந்த மாதிரி பேசக்கூடாது.
சும்மா இழுப்பது மாதிரி இழுக்க தெரியக்கூடாது.
சரியில்லை உன் பார்வை.
புரியல அவங்க சேருவ வடிதா தொடச்சிட்டு போவேன்.
குட்டுக்குள்ள குடும்பம் வடியல் வேர்வை. காலையில் உனக்கு தீர்வு.
பாப்பா
நீ சோர்ந்த நாற்பது போர்வை பார்வை.
அப்புறம் இடம் வேண்டாம். ஆஹா,
உம் என்ன யாரு கேட்கிற? நீ யாரு?
முத நீங்க யாரு?
என்ன சொல்ல மாட்டியா?
ஏன் ஏற மாட்டீங்களா?
சரி நான் கேட்கிறையா?
அப்ப நான் சொல்றேன், அப்ப கேளுங்க.
சொல்லியா? என்ன கேட்க?
எனத்த சொல்லல, எதையாவது கேளுங்க.
எதையாவது சொல்லு. நீ கேட்கறத கிடையாது சொல்றதை சொல்லுவேன்.
நீங்க சொல்றது சொல்ல கேட்க கேட்கிறேன் அப்படின்னு சொல்லலையே.
அப்புறம் கூட நீ கேட்கவே இல்லையே. நீ விவரமா கேட்டா விவரமா சொல்லிருப்பேன்.
நீங்க விவரம் நான் விவரம் சொல்லிட்டு இருப்பேன்.
ஓ விவரம் இல்லை இப்ப தெரிஞ்சு போச்சே.
உங்க விவரத்தை நான் பார்த்தாலே இருக்கேன்.
என்ன
ஏ சும்மா ஆட்டாதியா, அப்படியே வாய் விட்டு கம்பிட்டு ஆட்டி பாத்துக்கோ.
நாராயணா நாராயணா, இப்படி ஒரு கிறுக்கனை வந்து சேர்த்திருக்கானா?
ஆமா, கிறுக்குன்னா ஆர்வம் என்று பொருள்.
கிறுக்கன் தானா? அப்ப உனக்கு கொண்டு போய் கீழ்பக்கத்துல சேர்த்துற வேண்டியதா?
ஆமா, நீங்க ஏர்வாடி போறவங்க நான் கீழ்பாக்கம் போறேன்.
நான் இப்பதான் அங்க தானே வர்றேன்.
அப்படியா?
ஆமா.
எதுக்கு வந்தீங்க?
உன்னை எதுக்கு வந்தேன்?
எதுக்கு முடியுமா?
எதுக்கு தான் நிக்கிற? அப்புறம் எதுக்க முடியும்?
சும்மா மேல மாட்ட நக்கிற மாதிரி இருக்க மாதிரி என்ன பேச தெரியக்கூடாது.
சும்மா இந்த நொண்டிக்கோழி ஒரு சுத்தமா அங்கேயே சுத்திக்கிட்டு கூடாது.
கால குழந்தைக்கு பிள்ளை பத்து கரெக்டா அவனுக்கு பேர் வச்சாங்க.
நீ எங்க போன மாதிரியாத்தான் அங்க வந்து ஏறத்தான் அந்த இடத்துல ஏறிக்க கூடாது.
உடம்பரத்துல ஓனாய எடுத்துட்டு பணமரத்துல போய் பண்ணி எடுக்க ஏறக்கூடாது.
தங்கி தங்கி புள்ள வந்து தங்கராசி பேர் வச்ச கதையில போயிடக்கூடாது.
சங்கடத்துக்கு பிள்ளை வந்து சந்தனகுமார் பேர் வச்ச மாதிரி போயிடக்கூடாது.
சும்மா இந்த அரைச்சமாவே திரும்ப திரும்ப அறியக்கூடாது.
என்ன என்னங்க அரட்டுறீங்க?
என்ன ஏ என்ன நீ பெரிய
ஏன் இடத்துக்குள்ள நீங்க சவால் பண்ணக்கூடாது.
ஓ இடமா
ஏன் இடம்
வரும்போது கொண்டு வந்தாலும் போகும்போது தூக்கி போறியா?
இருக்கிற வரைக்கும் வச்சு சாப்பிடுவோம்.
இடத்த சாப்பிடுவியா?
அதுல வர வெளியில சாப்பிடுவாங்க.
இது யாருக்கு சொந்தமானது?
எனக்கு சொந்தமான இடம்.
உங்களுக்கு சொந்தமானது.
ஆமா, சத்தியமாக, உண்மையாக, உறுதியாக எங்க இடம் வேள்வி மலைக்கு சாறு.
நிச்சயமாக, உண்மையாக, உறுதியாக உங்க இடம். நான் கேட்கிறேன், அத்தாச்சி இருக்கா?
அத்தாச்சி இருக்கு.
அத்தாச்சி யார் வச்சிருக்கா?
அத்தாச்சியை புருஷன் தான் வச்சிருக்கேன்.
அத்தாச்சி யார் வச்சிருக்காங்க?
அத்தாச்சியை புருஷன் தாங்க வச்சிருக்கேன். பின்ன ஊர் பேர்ல வச்சிருக்கேன்.
நான் என்ன கேட்கிறேன்னு புரியுதா? புரியல.
நான் சொல்றது உங்களுக்கு தெரியுதா?
இப்ப அத்தாட்சி யார் வச்சிருக்கா?
இப்ப அத்தாச்சிய நான் வச்சிருக்கேன்.
நீ வச்சிருக்கிய.
ஆமா,
இதுக்கு முன்னால,
எங்க அப்பிச்சி வச்சிருந்தார்.
அதுக்கு முன்னால
எங்க ஊரு பிரசிடண்ட் வச்சிருந்தார்.
பிரசிடண்டே வச்சிருந்தாரா?
அத்தாச்சியை யாரு வச்சாங்க?
யாரு வச்சாங்க?
வச்சுக்கிற ஆளு பத்திரமா.
அதுக்கு முன்னால
எங்க ஊரு தலையாரி வச்சிருந்தாப்பு.
அத்தாட்சி விளங்குடா.
ஆமா,
உனக்கு சொந்தமானது தலையாரி பிரசிடண்ட் வச்சிருக்காங்க.
யாரும் இப்ப ஐநூறு காசு கொடுத்தா வச்சிருக்காப்புல, அது சொல்ல முடியுமா? போயிட்டாப்புல.
அவரா? அவர் தான் அண்ணன் தான் கை தட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் அத்தாட்சி வச்சிருக்காரா?
அவர் வச்சிருந்தாரு ஒரு காலத்துல, இப்ப ஓடிருச்சு.
என்ன வந்துருச்சு?
அந்த வண்டி
சரி, நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
அத்தாச்சியை இப்ப
நான் என்ன சொல்றேன்னா, அத்தாட்சியில நீ என்ன நினைக்கிறேன்னா, இந்த இடத்துக்கான ஆதாரம் பட்டாவை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அந்த பட்டாவத்தை காட்டு பட்டாவை இப்ப நானே வச்சிருக்கேன்.
காட்டு பட்டாவை யார் வச்சிருக்கா? இப்படி ஆனாலும் மாத்தி மாத்தி வச்சா கிழிஞ்சு போயிருக்காரா?
எப்படி கிளிய நாங்க கிளியாத வண்ணம் செராக்ஸ் கிட்ட கொடுத்து லேமினேஷன் பண்ணி வச்சிருக்கோம்.
ம், வண்ணம்
யாரு தண்ணியும் உள்ள வராது.
நல்லா பாருங்க. ஓஹோ, பாதுகாப்பு பத்திரமா வச்சிருக்க.
பாதுகாப்பு பாதுகாப்பு வாழ்க்கையில முன்னேற முடியாதுங்க.
சரியா சரியா.
ஒவ்வொரு மனுஷனும் தகுந்த நேரத்துல பாதுகாப்பு இல்லாத காரணத்தினாலே இன்னைக்கு ஜனத்தொகை பெருத்துக்கிட்டே இருக்கு.
பெருத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா,
ம் ம். ஏன்னா உலகத்திலேயே முதலிடத்தில் இருக்கக்கூடியது மக்கள் தொகையில சீனாயா?
இந்தியாவ சீனாவா அவங்க ரெண்டு கதை
அதுக்கு ரெண்டாவது இடம் தானே இந்தியா. ஆமா, அதுக்கே இப்ப முஞ்ச முந்திர முந்திர வகையில வந்துகிட்டு இருக்கு.
நம்மால அடிச்சு பாப்படு போய்க்கிருக்கா.
போயிட்டு இருக்கேன்.
முன்னேற்றம் தானே, எதையும் முன்னே ஏற்ற.
சரியா, பரவாயில்லையா? முன்னேற்றம் இருக்கட்டும். நீ யாரு?
நான் இந்த இடத்தில் ஒரு காவலாளி.
காவலாளி.
ஆமா,
நீ காவலாளியா இல்ல ஏவலாளியா ஏமாளியா கோமாளியா இல்ல ஒண்ணும் தெரியாத பேமாளியா? அதை பத்தி நான் கேட்கல. நீ யார்?
நானா எங்க ஆத்தா புருஷன் மயன்.
நானா அவனா நானா அவனா இவனா அதை பத்தி நான் கேட்கல. நீ யாரு?
அதான் எங்க ஆத்தா புருஷன் மயன்
உங்க ஆத்தா புருஷ மயனா, சின்னத்தா புருஷ மயனா, பெரியத்தா புருஷ மயனா, அதை பத்தி கேட்கல. நீ யார்?
தங்கராசு.
தங்கராசா, முத்துராசா, சண்முகராசா, அதை பத்தி நான் கேட்கல. நீ யாரு?
நானா நான் யாரு எனக்கேது தெரியலையே.
உனக்கு தெரியுமா தெரியாத அதை பத்தி நான் கேட்கல.
தெரியாது.
நீ யாரு?
நான் யார் யாரு எல்லாத்தையும் சொல்றேன். யாரு யாரு
என்ன பிரச்சனை கிடையாது. நீ யாரு?
என்னது? எங்க அப்பனுக்கு பிறந்தேன்.
அப்ப கோத்தா பெக்கல,
எங்க ஆத்தா உண்டு. எங்க ஆத்தாவுக்கு தான் பிறந்தேன்.
அப்ப உங்க அப்பனுக்கு பிறக்கல, அப்பனுக்கு வந்து ஆத்தாக்கு பிறந்தியா?
அப்பனுக்கு தான் பிறந்தேன். அப்பனுக்கு பிறந்தேன்.
ஆத்தாக்கு பிறக்கல.
ஆத்தா பெத்துச்சு.
டேய், யாருக்கு பிறந்த?
எங்க அப்பனுக்கு பிறந்தேன். அப்பனுக்கு பிறந்தேன்.
அப்ப கோத்தா பெக்கல.
எங்க ஆத்தாவும் எங்க ஆத்தா நான் மயிலுமா போயிருச்சு. எங்க ஆத்தாவும் எங்க அப்பனும் சேர்ந்து பெத்தாங்க.
உங்க ஆத்தா உங்க அப்பனை சேர்ந்த பாதி பாதியா பெத்தாங்க.
அப்படி பெத்தது எங்க ஆத்தா.
சர்வசந்திர பெத்த மாதிரி பெத்தது உங்க ஆத்தா.
ஆமா,
அப்படி அப்பனுக்கு பிறக்கல.
அப்ப இது நான் பிள்ளை வளர்த்தேன்.
அப்ப எதுண்டாம
நான் செஞ்சா வளர்க்க முடியும்.
யாருக்கு பிறந்த?
அது வந்து
அது வந்து போயெல்லாம் நான் கேட்கல.
பிறந்ததெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
ஏன் சொல்ல முடியாது? வாயில இருந்து புண்ணா?
இல்ல, உங்களுக்கு குழந்தை பிறந்தது தெரியாதா?
நீதான் சொல்லணும். உங்க கூட ஒருத்தர் எப்படி இருக்கு எனக்கு என்ன, நான் வேலை ஒருத்தர் தான் வந்திருக்கேன்,
ஓ, அப்ப நீங்க எங்க பூலோகத்துல எப்படி குழந்தை பிறக்குன்னு உங்களுக்கு தெரியல, அத சொல்லுங்க.
தெரிஞ்சுக்கிறணுங்கிறக்க. ம் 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 ம்
அப்படி கேட்டா நான் சொல்ல போறேன். முதல்ல ஒரு குழந்தை எப்படி பிறக்குதுன்னா ஆரம்பத்துல இருந்து சொன்னதை விவரம் புரியும்.
சரியா சரியா.
இரு மனம் இணைந்தால்தான் திருமணம்.
திருமணம்.
ரெண்டு மனமும் ஒத்து போகணும்.
ஓஹோ.
சாதகம் பார்த்து ஒன்பது பொருத்தமும் பக்காவா பொருந்தணும். ராசி பலன் பார்க்கணும். ஊரை கூப்பிட்டு பரிசம் போட்டு வாழை மரம் கட்டி பத்திரிக்கை அடிச்சு ஊருக்கு கொடுத்து நாகல்ல போய் நாத்திரா மரத்துல போய் தாலி எடுத்து வந்து அதை அவருக்கு ஒப்படைச்சு ஐயர்.
ஓஹோ, அதுதான் என்ன சொன்னாங்களோ?
ஆமா,
கல்யாணம் தான் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதா, பத்திரிக்கை மட்டும் இங்கு அச்சடிக்கப்படுதா, சம்மதம் கேட்காமலே சம்மதம் பண்ணுறாங்க, மனதை பார்க்காமலே
நிச்சயம் பத்திரிக்கை அச்சடிக்க சம்மதம் கேட்காமலே பல சம்பந்தம் பண்ணுறாங்க. மனங்களை பார்க்காமலே திருமணங்களை செய்கிறாங்க.
கல்யாணம் தான் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதா. அது மாதிரி அங்க நிச்சயித்து.
நிச்சயம்தாங்க. நிச்சயித்து பரிசம் போட்டு ஐயர் தாலி எடுத்து கொடுக்க மாப்பிள்ளை போய் பொண்ணு கழுத்துல.
ஓஹோ,
இப்போ ஒரு பேச்சுக்கு எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா கையில ஐயர் வந்து தாலி எடுத்து கொடுப்பாரு.
சரியா சரியா. தாலி எடுத்து கொடுப்பாரு.
எங்க அப்பா போய் எங்க அம்மா கழுத்துல மூணு முடிச்சு போட்டு அப்படி போட்ட பின்னாடி அன்னைக்கு ராத்திரி ஒரு ரூமுக்குள்ள தள்ளிடுவாங்க.
ம், சரி.
அன்னைக்கு ஒரு ராத்திரி நடக்கும். அந்த ராத்திரி பேர் தான் சாந்தி முத்தரம், சாந்தி முகூர்த்தம். அந்த முகூர்த்தத்தன்னைக்கு ஆம்பளையும் பொம்பளையும் இருந்துட்டு வந்துட்டாங்களானால் பத்து மாசம் கழிச்சு பிள்ளை பிறந்துடும்.
ஓஹோ
இதுதான் குழந்தை பிறக்கிற விஷயம்.
ஓஹோ, இப்படி ஒரு விஷயம் இருக்கா?
உங்களுக்கு புரிஞ்சதா?
புரிஞ்சது. ஆனா ஒண்ணு புரியலையே.
என்ன நீ ஆனா ஐயோ எவ்வளவு தெளிவா சொல்லிட்டு இருக்க, பின்ன புரியலன்னா சரி என்ன புரிஞ்சது என்ன புரியல?
புரிஞ்சது, ஆனா புரியலையே. நீ என்ன சொன்ன அப்படின்னா, உங்க அப்பா என்ன பண்ண, தாலி கட்டினாரா?
ஆமா, எங்க அம்மா.
இப்ப தாலியை வாங்கினது அதெல்லாம் புரிஞ்சிச்சு.
சரி,
அந்த முடிச்ச போட்டாங்க சொன்னீங்க, மூணு முடிச்சு.
ஆமா, மூணு முடிச்சு. ஆமா,
மூணு முடிச்சு யார் போட்டா?
மூணு முடிச்சு வந்து முத முடிச்சு எங்க அப்பா,
ஓஹோ. அப்புறம் ரெண்டாவது முடிச்சு,
எங்க அத்தை, பெரிய அத்தை.
அப்புறம் எங்க அப்பா மூணு முடிச்சு போட்டாருன்னு சொன்ன.
நாத்தனா முறைக்கு வந்து போட்டாங்க. அப்பதான் உறவு பலமா இருக்கும்.
சரி சரி சரி. மூணாவது முடிச்சு யார் போட்டா?
எங்க சின்ன அத்தை போட்டுச்சு
பரவாயில்ல. அப்ப முதல் முடிச்சு போட்ட உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் எங்க போனாங்க?
சாந்தி முகூர்த்த ரூமுக்குள்ள.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
நான் பிறந்துட்டேன்.
நீ பிறந்துட்ட.
ஆமா ஆமா,
உண்மையான விஷயம். சரி, முத முடிச்சு போட்ட உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் அந்த இடத்துக்கு போகும் பொழுது, ரெண்டாவது முடிச்சு போட்ட உங்க அத்தை ஏன் போகல?
சரி. அத்தை எங்க நக்கல்ட்ட போக நான் கேட்கிறேன், கொஞ்சமா உங்களுக்கு இது இருக்கா? அப்ப இருக்கிறப்ப அண்ணன் மட்டும் ரூமுக்கு எப்படி அத்தை போங்க?
ஏய்யா, நீ உனக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையா?
புரியுதா புரியல?
ஏ, முத முடிச்சு போட்ட உங்க அப்பா போனாங்கல்ல, அப்புறம் ரெண்டாவது முடிச்சு முடிச்சு போட்ட உங்க அத்தை போயிருந்தா நீ அத்தைக்கு பிறந்திருப்பீல.
ஆமா போனாரு. அத்தை அவரு கூட்டி போயிட்டு சொல்ல மாட்டானா?
சரி, அந்த பிரச்சனையை போட விட்டுறியா? மூணாவது முடிச்சு போட்டது யாரு?
எங்க சின்ன அத்தை,
உன் சின்ன அத்தை வந்தாலும் சின்ன அத்தைக்கு பிறந்திருப்பீல.
என் சின்ன அத்தைக்கு புரிஞ்சு இல்லாம ஓதியா தெரியுது.
ஏன் உன்னோட கோவம் எதுக்கு இப்ப கோவப்படுற? பொம்பளை பிள்ளை மாதிரி.
சொல்ற கேளுங்க, சும்மா புரிஞ்சுக்கலாம் பாத்துறீங்க. எங்க அப்பா என்ன பண்ணாங்க? எங்க அத்தை என்ன மதிச்சு போகுது.
ஏ உங்க அப்பா மட்டும் முடிச்சு போட்டா போ போனார்ல, அப்ப அவங்க போயிருக்கணும்ல.
அந்த முடிச்சு வேற, இந்த முடிச்சு வேறங்க.
இன்னியா என்ன முடிச்சு போற? அப்ப அவங்க வேற முடிச்சா போட்டாங்க.
மஞ்சள் கலர்ல முடிச்சு போட்டாங்க.
அப்புறம் என்ன கையில தான் போட்டாங்க.
அவங்க போக கூடாதுங்க.
ஏன் போக கூடாது?
அத்தையெல்லாம் போய் எங்க அப்பா என்ன மாநாடு நடத்த போறாங்கல்ல.
நீ தானே சொன்ன முடிச்சு போட்டா போட முடியாது.
ஐயோ, ஆம்பளை பொம்பளை மட்டும்தான் போகணும்.
இருக்கா?
விவரம் தெரியாம வந்து நின்று பேசு.
சரியா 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 சரி.
சொல்லுங்க.
உள்ள குரல் கட்டுச்சே உன் தங்கச்சி இந்த பாரு, அந்த பகுதிக்கு பேர் என்னையா?
என் தங்கச்சி வள்ளி, இதெல்லாமே எங்க வயக்காடுங்க.
ஓயக்காடு,
வேலிமலை சாரல்,
வேலுமலை சாரல்.
வேலிமலை சாரல். இப்பதான் மழை பெஞ்சதுக்கு இதை முளைக்கும்.
அந்த அந்த மேட்டு பகுதி பேர் என்னையா?
என்னங்க அது வந்து புஞ்சக்காடு, இது வந்து நஞ்சக்காடு.
அந்த மேட்டு பகுதி இது எனக்கு ஒரு சந்தேகம்.
கேளும்.
புஞ்சக்காடுன்னா என்ன, நஞ்சக்காடு என்ன?
என்னது
காது கேட்காதா?
சொல்லுங்க.
புஞ்சைக்காடு என்றால் என்ன, நஞ்ச நஞ்சை என்றால் என்ன?
இது தெரியாம ஒருத்தன் பப்பன் போட்டு வந்திருக்கேன்.
அதான் சரியா சரியா சரி.
நான் ஒரு விவசாயி. கடலை ஓட்டிருக்கேன், கம்பு ஓட்டிருக்கேன், சோளம் போட்டிருக்கேன், எல்லாமே தெரியும்.
நான் அதெல்லாம் கேட்கல.
அதாவது
புஞ்சைனா என்ன, நஞ்சைனா என்ன?
புஞ்சைக்கு நஞ்சைக்கு விளக்கம்.
ஆமா,
புஞ்சையாக இருப்பது புஞ்சை, நஞ்சையாக இருப்பது நஞ்சை.
இல்ல புஞ்சையாக புஞ்சை, நஞ்சையாக நஞ்சையா?
ஆமா,
புஞ்சை என்றால் என்ன?
புஞ்சையினா புஞ்சல, நஞ்சையினா நஞ்சல. இத ஒரு கேள்வி புஞ்சை கேட்கிறீங்களே, எனக்கு ஒரு அலுவல புஞ்சை இல்லையா?
ஏன் கோவப்படுற?
காடு புஞ்சை கேள்வி என்ன பார்த்தா இருந்தா புஞ்சை மாதிரி.
அட நாராயணா நாராயணா,
அந்த புஞ்சையில இங்க பேசக்கூடாது. தேவை புஞ்சையில பேசாதீங்க.
ராமா ராமா ராமா.
புஞ்சனா புஞ்சல, நஞ்சையில நஞ்சல.
புஞ்சைனா என்னயா?
அந்த புஞ்சையை தாயா சொல்றேன். புஞ்சைனா புஞ்சதாயா? ஆ, அப்படி சொல்லு.
நான் என்னையா கேட்டேன்?
ரொம்ப
புஞ்சை என்றால் என்னன்னு தானே கேட்டேன்.
புஞ்சனா புஞ்சனா
நஞ்சை என்றால் என்ன? இது கேட்டதுக்கு எவ்வளவு கோவப்படுகிறீர்?
பூ இஞ்சை புஞ்சை, நாய் இஞ்சை நஞ்சை.
நாராயணா நாராயணா. ஏயா அது?
எத்தனை நானும் கேட்கிறேன், இந்த புஞ்சை நமக்கு தேவை புஞ்சையா? நமக்கு வேற வேற அறுவடை புஞ்சை இல்லையா? தய புஞ்சை வேற போயிருச்சே, இந்த புஞ்சை நமக்கு தேவையா?
நான் இது கேட்டது தப்பாயா?
இப்ப புஞ்சையை கேட்டு நீங்க என்னத்தை போய் புடுங்க போறீங்க? நான் கேட்கிறேன், எவ்வளவு விஷயம் புஞ்சை இருக்கு, இந்த புஞ்சை நமக்கு தேவையா? சொல்லியா வீடியோக்கார புஞ்சை, கேமரா புஞ்சை வேற தூக்கிட்டு வந்துட்டேன்.
புஞ்சையுண்டு நஞ்சையுண்டு பொங்கி வரும் கங்கையுண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை, எங்க பாரதத்தின் சோத்து சண்டை தீரவில்லை.
ஆமா ஆமா.
இதுக்கொரு கட்சியுண்டு சாதிக்கொரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கு நாதி இல்லை, ஜன நிம்மதியால ஒரு நாடும் இல்லை.
ம்
இது நாடா இல்லை வெறும் காடா, இது கேட்க யாரும் இல்லை தோடா.
புஞ்சைனா என்ன?
என்னது இது? விசில் புஞ்சை வேற பேசாம உட்காந்துருக்கு. இந்த புஞ்சையில தெரியாம தான் உட்காந்துருக்கேன். இந்த புஞ்சைக்கு வேற விசில் வேற அடிச்சுக்கிட்டு. எந்த புஞ்சை தான் இந்த புஞ்சை விடுங்க, தேவை புஞ்சலாமா பேசிக்கிட்டு.
ஏ
அப்படி சொல்லு, ஒரு குடு கொடுக்கத்தான் போறேன். புஞ்சையில என்ன வந்திருக்கியா?
ஏப்பா, அவன் சும்மாவே கம்ப வச்சு ஓடிக்கிட்டே கம்புட்டு வர அடிக்க சொல்லிட்டு இருக்கியே.
சும்மா வாரது நாலு பாட்டை படிக்கிறது, படிச்சு போட்டு பப்புடுக்கார இழுத்தா பையன் சிக்கிற முடியா நொங்கி நொங்கின்னு கேள்வியை கேட்டுட்டு அவரை நாராயணா அவரை நாராயணா உன்னை போட்டு ஓராயணா.
ஏய், நீ கூட சொல்லலையா? ஏ, நீ கூட சொல்லாம அந்த கூலிச்சாமி கேட்டு சொல்லியா?
சும்மா இங்க என்ன அலுவலி புஞ்சலாம வந்திருக்காங்க. நீ மைக்கு புஞ்சை வச்சுட்டு சிரிக்காத இழுச்சுக்கிட்டு. என்னப்பா சோனமுத்தை காணவில்லை, கருத்த நிறம்.
சோனமுத்து.
போயா இழுத்தா புஞ்ச போயா முதல்ல. தூக்கத்தை வந்து கத்திக்கிறது விருதா புஞ்ச போ. போய் சேரு புஞ்ச உட்காந்து தூக்கு புஞ்ச போ. உனக்கு தெரியுமா புஞ்சா? நீ எத்தனை புஞ்சைய பார்த்திருக்க? ஒழுக்க புஞ்சா போயிரு. கூலிச்சாமி ஓலச்சாமி போயா. தேவை புஞ்சலாம பேசிக்க பாருங்க. இது ஒரு புஞ்சன்னு வேற கேட்டுக்கிறீங்க.
சரி சரி, நான் விட்டுறேன் பிரச்சனைய. உங்க பேர் என்ன?
என் பேர் வீரத்தேவன்,
உள்ளே கேட்ட குரல் யாருடைய?
அன்பு தங்கை வள்ளிநாயகி.
உண்மையான பேரா?
காரண பெயர்.
என்ன காரணம்?
நாங்கள் திரைப்படத்துக்கள் காட்டுக்கு வேட்டைக்கு செல்லும் பொழுது வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளக்கொடியில் கண்டெடுத்த குழந்தை.
ஓஹோ,
அந்த வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்தில் கண்டெடுத்ததால் அந்த குழந்தைக்கு வள்ளி என்று பெயரிட்டு நாங்கள் வளர்த்து வருகிறோம்.
இப்போது இங்கு வள்ளி மட்டும்தான் இருக்கின்றார்களா?
இல்லையே, என்னுடைய காதலியும் ஒருவர் இருக்கின்றார்.
ஓஹோ, உங்களுக்கு ஒரு காதலியா?
ஏன் மானாமதுரையில இழுத்துக்கிட்டு இருக்கிறவனே நாலஞ்சா வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆடாடா,
எனக்கு என்ன வலிக்குது? நான் கேட்கிறேன், இவ்வளவு விஷயம் கேட்கிறீங்கல்ல, நீங்க முத யாரு, உமது பெயர் என்ன
சரி. நாரத மகாமுனி.
அப்படின்னு உங்களை கேள்வியில சொல்ல சொன்னாங்களா?
இல்லை, எப்படி யாரும் என்னை சொல்ல சொல்லி
நீங்க நாரதர், நான் எப்படி ஒத்துக்கொள்வது?
நானா தான் சொல்றேன்.
அப்படியா? தாங்கள் நாரதர் என்றால் கடவுளுக்கு நிகரானவர்.
ஆமா,
தாங்கள் தெரியாது ஒண்ணும் கிடையாது.
இல்ல
எந்த ஒரு கேள்வியை கேட்டாலும் தகுந்த பதில் வருமா?
தாராளம் கேட்டாலும் பதில் வரும்.
இதிகாசப்படி கேட்டா, புராணங்கள் அடிப்படையில் கேட்டா, உலக பொதுமறை நூல் என்று சொல்லக்கூடிய திருக்குறள்.
எப்படி கேட்டாலும் பதில் வரும். புராணத்தை கேளு, அதிலே கேளு, தெரியும்.
உங்களுக்கு திருக்குறள் தெரியுமா? முதல் குறள் என்ன குறள்?
முதல் குறள் அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதலே முதற்கே உலகு.
ஓ, இந்த குறளுக்கான விளக்கம்.
ஏன்னா ஆதியும் பகவான் தான் தாயாகப்பட்டவர்.
ஓஹோ, அப்ப எந்த குறளுக்கு விளக்கம் கொடுப்பீங்க?
ம், கொடுப்பையா?
நான் ஒரு குறள் சொல்றேன், விளக்கம் கொடுப்பீங்களா?
சொல்லியா சொல்லியா?
பிகரோடு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர்கள் சுவர் வந்து சாவா.
சுகர் வந்து
இப்ப நீ எங்க போற? ஏப்ப எங்க போற? உங்க நெருக்கி நாடத்தை கட்டுப்பட்டு இழுத்துட்டு போறாங்க வீட்டுக்கு.
ஏன்னா நீ சொன்ன இல்லையா பிகர் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணாகப்பட்டவள் தன்னுடைய கணவனுக்கு எப்படி பணிவிடை செய்யணுமோ அந்த மாதிரி செய்து அந்த அவருக்கு சுகர் என்று சொல்லக்கூடிய அந்த சர்க்கரை வியாதி வராத விடா வரவிடாத அளவுக்கு பணி இதை சாப்பிடணும், அதை சாப்பிடக்கூடாது, அதை செய்யணும், அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தகுந்த மருந்துகளை கொடுத்து அந்த வியாதி சர்க்கரை என்று சொல்லி அந்த நோய் இல்லாத அளவுக்கு அவங்க ஆக்கணும்.
ஓஹோ, இப்ப நான் எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும்.
என்ன வரும்
யாரை கூப்பிடுறேன் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
உங்க ஆள
கொஞ்சமான ஒரு அரை இன்ச்சு வளரணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
சரி பண்றேன், வர சொல்லு.
கூப்பிட்டு விடவா? கூப்பிட்டு விடவா? இதை கூப்பிட்டு பேசுமா. கண்ணு சக்கு
சக்கு
என்னங்க அந்த பிள்ளை பேரு?
சக்குங்கிறியே, உங்க பேரு?
அந்த பிள்ளை பேரு சக்கு, என் பேரு சொக்கு.
உங்களுக்கு பிள்ளை பிறந்தா
புடிச்சுக்கிட்டு போய் நக்கு பேர் வைப்பான். கண்ணே வா தாராவதி. கண்ணே ஏ குட்டச்சி, எவன் கூட படுத்துக்கிட்டான் தெரியலையே. பார்த்தேன். கண்ணே
ராசாதி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போனாருது ஸ்ரீராமனோட பூமால போட வைதேகி உள்ளம் ஆடுது.
ராசாவை ஒன்று காணாது நின்று ஆத்தாடி போராடுது பொழுதாகி போச்சு
விளக்கேத்தியாச்சு பொன்னான ஒன்ன தேடுது ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு
ஆத்தாடி போராடுது.
கண்ணுக்கு
காது கொலையான குயில் நெஞ்சு கொரு
கொடி நீதானம்மா கண்ணுக்கு
காது கொலையான குயில் நெஞ்சு கொரு
நெஞ்சுக்கு தட்டி தவற தங்கத்தமிழோ கொஞ்சி பெருக தங்கத்தமிழோ தட்டி தர திட்டி தர திட்டி அம்மா நீதான் இல்லாத நாள் என்னேக வந்து தீகாந்த போல
காணாத எண்ணம் போதும் போதும்
ராசாத்தி ஒன்ன
காணாத நெஞ்சு
காத்தாடி போலாடுது.
ஸ்ரீராமனோட
பூமால போ
வைதேகி உள்ளம் ஆடுது.
நான் ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. என்ன நேரத்துக்காரங்க எங்க இருக்கு சாமி வந்துச்சு?
சுவாமி வந்திருக்கின்றார். ஓ உள்ள வந்திருக்கு.
உள்ள சாமி வந்துச்சான். நான் உள்ள சாமியே வரவே இல்லை.
நீ ரூம சாத்திக்கிறியா?
ஏய் சாமி அடிச்சவங்க ஆசை சுவாமி
அதனாலதான் சாமி வந்து நினைக்கிறேன். வாங்க சாமி. ஏன் சாமி உன் வாய் திறமையை அவனிடம் காட்டு.
சாமியா வாயில வச்சு காமிக்க முடியாது, சோழிக்கிற மாதிரி.
இல்ல பாடி காட்டுங்க.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பைக்கு விடலாமா?
ஒண்ணு அதுதான் மறைச்சுக்கிடுவாங்க, ஒரு பிரச்சனை இல்லை. நீ மறைக்க தேவையில்லை.
சாமியார் தலையெழுத்து இவருக்கு இதுட்டுமே மாற்றாரு போல. சாமி
அதுலதான் பொருளா போயிட்ட.
இப்பதானே போனோம்.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஐநூறு ரூபா கூட கேட்பேன், பரவாயில்லையா?
ஓ, நீ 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 ரூம் பாயா?
நீ நீ அந்த வேலை பாக்குறியா? என்ன
ராசலட்சுமி, நான் மத்தால மாதிரி ஆற்றி போனா கோவப்பட மாட்டேன்.
நீ எப்ப பார்த்தா காசுதான் குறியா இருக்க.
நீ யார்கிட்ட வேணா போ, காசோட மட்டும் வந்து
ஆனா காசோட அவன் காசு இல்லைன்னா கொட்டை இல்லைன்னா ஏய் உன் கொட்டை ஊரா போய் போயில பாய்.
அவர் கொட்டைய ராவி இருக்கு. உன் வாய் எதுக்கு இருக்கு? வாங்க சாமி, கொஞ்சம் புத்தி சோதனம் இல்லை நீங்க சொல்லி.
எங்க இருந்து பிடிச்சாந்த?
நான் பிடிக்கல, மணப்பாறையில இருந்து லட்சுமணன் பிடிச்சு வச்சிருக்கா.
ஓஹோ, காஞ்ச மாடு கப்பல் ஊத்தமில்ல நான் வர்றா.
நல்ல மாடுத குருத்து பூச்சி விழுந்துருச்சு.
ஓஹோ, கொஞ்சம் மருந்தடிச்சு விடு.
சுவாமி நான் அப்படி நான் அப்படிப்பட்ட ஆளா? என்ன அப்படி பேசாதமா சாமி?
அப்படி போட்டாலும் என்கிட்ட கேட்டா எனக்கு தெரியும்.
நான் எவ்வளவு பேர் மெதுவா பருசா இருக்கேன்.
என்ன சாமியார் போன புலங்கின மாதிரி பேசுறீ என்ன
என்ன மாதிரி பொம்பளை அவர் போன ஜென்மத்தை நான் தான் வச்சிருந்தேன்.
நீயுமா? அப்ப நீ எழுபத்தி ஓராவது ஆள்.
இப்படி ஒரு கணக்கா?
உங்கள் எவருக்கும் சிறப்பான ராசி என்று போல் என்று வாழ்க வாழ்க வாழ்க. வள்ளி அழைத்து வாருங்கள்.
அம்மா
ஒரே ஒரு நிபந்தனை எனக்காண்டி செய்யுங்க. கல்யாணம் முடிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, செனை மட்டும் நிக்க மாட்டேங்குது.
சரி
நீ ஒழுங்கா போட்டா தானே சில நிற்கும்.
சரி, என்கிட்ட அடி.
சொல்லு.
உங்கள்ட்ட விட்டா
கவலைப்பட சாமியார் வீட்டு தந்திரன் இருக்காரு. தங்கச்சி தங்கச்சி
அம்மா அம்மா
எங்கே எங்கே இது?
அங்கே அது தேடினேன் ஓட்ட போட அடி வெண்ண மகள பெரிய பீச்சு அக்கா மகள.
நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர
நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும்.
எழுந்து வரும் ஒரு வருடம் புதிய பாட்டை நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன். நீ வர வேண்டும், நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். மாதா கோயில் மணியோசை நம்மை போற்றும் பரவோசை தேவாடிவா உருகும் மெழுகில் ஒளி கொண்டு ஒழுகும் நிலவின் உறவுண்டு உயிரை செல்வமா வருங்காலம் பொன்னாக வாழ்நாளில் ஒன்றாக எதிர்பார்த்த நேரத்தில் என்னை வந்து சேர்ந்தாயோ. நெஞ்சோ என்னிடம் நினைவோ உன்னிடம், நெஞ்சோ என்னிடம் நினைவோ உன்னிடம், நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன். நீ வர வேண்டும், நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். எனது காணிக்கை நினைவோ என்ற நம்பிக்கை அழைத்தேன் ஓடிவா, அழைத்தேன் ஓடிவா. ஓடக்காதல் கூடட்டும் இளமை நெஞ்சல் வாடட்டும் அழகை தேடிவா. உனக்காக பெண்ணுண்டு உறங்காத பெண்ணுண்டு தனக்காக வாழாமல் கவிதைகள் நெஞ்சுண்டு. ஆசை உண்டு ஆடும் வேலை, ஆசை உண்டு ஆடும் வேலை, நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன். நீ வர வேண்டும், நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும்.
ஏய், சொரணை இல்லாத பையனா.
அதெல்லாம் இல்ல, நாங்க புருஷன் வந்தாலே இப்படித்தான் படுத்து கிடப்போம்.
என்னடி அண்ணா எது கூப்பிட்ட?
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு சாமி வந்திருக்குமா?
யாருக்கு?
இந்த பிள்ளைக்கு வரும் நினைச்சிடாத. நாரத மகரிஷி என்ற பிரம்மச்சாரி.
நாரத மகர்ஷி, கானப்பிரி, கலகப்பிரி, தேவலோகவாசி.
ஆமாடா, அவரேதான் கலைய பிரிய.
எல்லாம் ஒண்ணுதாம்மா.
என்னன்னா ஏன்டா அழுகுற?
ஏன் அழுகுற? ஏன் அழுகுற?
அண்ணா ஏன் அழுகிற? எதுக்கு நான் அழுகிறேன்? எதுக்கு அழுகிற சொல்லு. அண்ணா எதுக்கு நான் அழுகிறேன்?
இன்னைக்கு அண்ணனுக்கு நாடகத்துக்கே வர முடியாத சூழ்நிலைடா, நெஞ்சில் அடிக்காத.
அண்ணா அண்ணா அழுகாத, அண்ணா அழுகாதடா,
அடிச்சு கொண்டுடாத.
அழுகாதடா. உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலே என்னால தாங்க முடியாது. அழுகாத
இப்ப என்ன எப்படியும் நான் ஊருக்குள்ள முண்டமா தெரியணும் உனக்கு.
அண்ணா, அழுகாதடா.
உன்னை நான் எவ்வளவு பாசமா வளர்த்தேன்.
அண்ணா அழுகாதடா. அண்ணா.
அண்ணா அழுகாதடா, அழுகாத.
தங்கச்சி, அண்ணி உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்க வந்தா.
கேள்வியா?
ஆமா, என் செல்ல குட்டி தானே தங்கச்சி.
சரி கேளு. ஆமா,
மாசத்துல மொத்தம் எத்தனை நாள்பா?
மாசத்துல முப்பது நாள்டா.
முப்பது நாள்ல நிலவு பதினஞ்சு நாள் வளரும்.
பதினஞ்சு நாள் தெரியும்.
தங்கச்சி, நிலவு முழுசா இருக்கிறதுனால என்ன சொல்லுவாங்க?
பௌர்ணமின்னு சொல்லுவாங்கடா.
அப்படி பௌர்ணமி வந்துட்டா எல்லா பேரும் நிலவோட அழகா வானத்துல பாப்பாங்க.
ஆமா,
அண்ணன் வானத்தை பார்க்க மாட்டேன்டா. நேற்று நேரா ஆட்டோ பிடிச்சு கோமதி வருவேன். இப்ப கோமதிபுரம் இல்லையா, தேத்தாங்க வருவேன்டா.
கோமதி விளக்க மாதிரி பிஞ்சு எதுக்கு
ஏன் தெரியுமா? பௌர்ணமியே நீதான்டா. ஆனா அம்மாவாசை அம்மாவாசைக்கு நேரம் மணப்பாறை போயிருவேன்டா.
எதுக்குடா?
இந்த உங்களை தாண்டா தங்கா.
நீ எதுக்கு அம்மா இப்படி அங்கே வர?
அது நீ வந்துட்டேடா, கவலைப்படாத தங்கச்சி.
அண்ணா
நீயா
அண்ணா,
என்னப்பா என்னப்பா?
என்னை எவ்வளவு செல்லமா வளர்த்த.
ஆபத்தா
ஏழு பேர் அண்ணன், நான் ஒரே ஒரு தங்கச்சி.
ஏழு பேர் அண்ணன் தம்பி. ஆமா, ரொம்ப செல்லமா வளர்த்த.
என்னை எவ்வளவு செல்லமா வளர்த்த. எப்படியா இருந்தாலும் என்னை திருமணம் முடிச்சு இன்னொரு வீட்டுக்கு அனுப்பிடுவேன்.
அதானப்பா முறை.
என்னை விட்டு நீ எப்படி இருப்பமா?
ஐயோ, அந்த நல்ல நாள் எப்ப வரும் தெரியலையே. ஒத்த பொம்பளை பிள்ளை ஏழு பேர் சொத்தை தின்றீங்க. அவன் யாராது?
அண்ணா, ஏழாவது அண்ணன். அண்ணா, நம்ம இடத்துக்கு வந்தவங்களை வரவேற்க முடியும்.
அவன் நமக்கெல்லாம் கொள்ளு தாத்தா. கண்டிப்பா வாங்க உச்சுமாமி.
உடனே அழைத்து
உச்சி மாமி
சுவாமி நாராயண நாராயண. இவர் இந்தியா நாரதர் சாரதர் சாரம் கேட்கிறாரு.
ஏன்டா சாராயம் இல்லையே?
நாரத மாமுனியே வருகவே, நாரத மாமுனியே வருகவே, மாதவ மைந்தனே வருக வருகவே, மாதவ சேனனே வருகவே, ஹரிநாதன வடிவே வருவாய் வருகவே, நாரத மாமுனியே வருகவே வருகவே வருக வருகவே. காலமெல்லாம் போற்றும் காவிய கண்ணே, நாயகரும் வணக்கம் காவிய மைந்தனே. வானமழை பொழியும் நாரத பிரம்மனே, நாரதமலை பொழியும் நாரத பிரம்மனே, வருக வருக ஆசி தருகவே, நாரத மாமுனியே வருகவே வருகவே வருக வருகவே.
வாங்க சாமி.
உங்கள் இருவருக்கும் என்ன வேண்டும்?
சாமி ஒரு வாரமும் வேணாம் சாமி. இங்க வாமா. நீங்க மேலோகத்துக்கு போறப்ப சாமி, மேலோகத்துக்கு போறப்ப பேசி முடிச்சதை கூட்டி போயிருங்க சாமி. ரேட்டு உங்களுக்கு குறைச்சு கூட தரேன், கூட்டி போயிருங்க.
நான் போயிட்டா நீ என்ன செய்வ?
ஆ?
நான் போயிட்டேனா
நீ போயிட்டு எனக்கு கூலிச்சாமி கூட வர மாட்டியா?
அந்த ஆளு ஒண்ணு ஒண்ணும் செய்ய மாட்டாரு. நான் தான் நல்லா ஒண்ணு செய்வேன்.
நீ இருந்து இப்படித்தானே இருக்கு. போறது போற சாமியார்ட்ட போற ரெண்டு தப்பு தப்பு பாரு.
சாமி நான் போயிட்டு வரட்டுமா சாமி?
போயிட்டு வாத்தா, புண்ணியவதி போ.
கோச்ச கூடாது சாமி. சுவாமி போயிட்டு வரட்டுமா? நெசமான போற கோச்ச கூடாது. போறது போறீங்க, என்கிட்ட ஒரு முறை பால் குடிச்சிட்டு போங்க சாமி.
அவர் சாப்பிட மாட்டார், ஏடு கூட சாப்பிடு.
நீ ஏ நீ பாலை குடிக்க மாட்டடா, பாலை போட்டு குதறி போடுவேன்.
சாப்பிட மாட்டேங்கிறாரு.
அவர் சாப்பிட்டு சாமி ஏடு கூட நல்லா
உனக்கு வாய் சரியில்லை.
வா, டீ, வா, டீ பால்.
ஏய், செட்டி பண்ண விழுந்துற போதுடா.
போய் உட்காரியா.